அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுபானு தாலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். இன்று வியாழக்கிழமை, ஷவ்வால் முடிஞ்சிட்டு முதல் வியாழக்கிழமை. நார்மலாகவே வியாழன் மற்றும் வெள்ளி இந்த ரெண்டு நாட்களுமே மிக மிக சிறந்த நாட்கள். அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேனலில் நிறைய துவாக்களில் போட்டுட்டு வரோம். எப்பவுமே ஃபஸ்ட்டுக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது. அந்த வகையில் முதல் வியாழக்கிழமை இன்னைக்கு மஹ்ரீப் தொழுதுட்டு ஒரே இருப்பில் ஓதுறா மாதிரி சிறந்த ஒரு துவாவை நான் சொல்ல போகிறேன். எல்லா பொக்கிஷங்களையும் உங்களுக்கு அள்ளி தருகின்ற ஒரு துவா இது. இதை நீங்கள் மனசார பொருள் உணர்ந்து ஓதணும். கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில் நீங்கள் ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஏதாவது கொஞ்சம் நஞ்ச பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே விலகி நல்ல ஒரு பரக்கத்தான நிறைவான ஒரு வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு அமைச்சு தருவான். ஏதாவது சோதனையில நீங்க சிக்கியிருந்தா சில பிரச்சனைகள் தீராம இருக்கும். எவ்வளவு துவா கேட்டும் தீராம இருக்கும். அதற்கு காரணம் அல்லாஹ்வின் கோப பார்வை கூட இருக்கலாம். ஏதாவது ஒரு கோப பார்வை நம்ம மேல இருக்கலாம். அது எல்லாத்தையும் நீக்கி நல்ல ஒரு வாழ்வை அமைத்து தரக்கூடிய துவா இது. நார்மலா இதை நீங்க டெய்லியும் நீங்க ஓதிட்டு வரலாம். வழக்கமா சில துவாக்களை நாம டெய்லியும் ஓதிட்டு வருவோம்ல, அந்த மாதிரி துவாக்கள்ல இந்த துவாவும் சேர்த்துக்குங்க. அஞ்சு வேளை தொழுவோம், துவாக்கள் கேட்போம், திக்ருகள் எடுப்போம், எல்லாமே செய்வோம். இருந்தும் ஏதாவது ஒரு குறை இருக்கிற மாதிரி இருக்கும். நம்முடைய பிரச்சனைகள் இழுத்து கொண்டே போகும். என்னன்னே நமக்கு தெரியவே தெரியாது. இவ்வளோ நம்ம கேட்குறோம், ஏன் இவ்வளோ முசீபத்தாக இருக்குது? ஏதோ பொருள் தொலைஞ்சிக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு நஷ்டம் மேலே நஷ்டம் வரும், தேவையில்லாத நோய் வந்து ஹாஸ்பிட்டல் செலவு இந்த மாதிரி போகும். ஏதாவது ஒரு முசீபத்து வீட்டில் சுற்றிட்டே இருக்கும். போகிற இடம் எல்லாமே தோல்வி இந்த மாதிரி இருக்கும். நிறைய பேர் இதை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதற்கு காரணம் என்னன்னே தெரியாமல் நம்ம தவிச்சிட்டு இருப்போம். ஏன் எதுக்காக இப்படி இருக்கும் சொல்லிட்டு. இது எல்லாமே இந்த துவா மாற்றும். நீங்கள் டெய்லியும் இதை ஓதிட்டு வரும்போது இன்னைக்கு கொஞ்சம் அதிக எண்ணிக்கையில் ஓதி நல்லா மனப்பாடம் செஞ்சு வச்சுக்கிங்க. இனி வரும் ஒவ்வொரு நாளும் இந்த துவாவை ஓதிக்கிங்க. தொழுகைக்கு பிறகு ஓதுவது சிறப்பு. ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு ஓதலாம், இல்லைன்னா அஞ்சு வேளை தொழுகைக்கு பிறகும் ஓதலாம். அது உங்கள் டைமை பொறுத்து நீங்களே ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க. இப்போ அந்த துவாவை உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிகமதிக வ ஜமீஇ சஹத்திக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிகமதிக வ ஜமீஇ சஹத்திக. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஜவாலி நிஅமதிக வ தஹவ்வுலி ஆஃபியதிக வ ஃபுஜாஅதி நிகமதிக வ ஜமீஇ சஹத்திக.
யா அல்லாஹ், உனது அருட்கொடை நீங்குவதிலிருந்தும் நீ அருளிய ஆரோக்கியம் கிடைக்காமல் மாறுவதிலிருந்தும் உனது திடீர் தண்டனையிலிருந்தும் உனது அனைத்து கோபத்திலிருந்தும் உன்னிடம் நான் பாதுகாப்பு வேண்டுகிறேன். பாதுகாப்பு கேட்கக்கூடிய துவாக்கள்ல சிறந்த துவா இது. அல்லாஹ் கிட்ட கேட்குறோம். ஏன்னா நமக்கு சில விஷயங்களை அல்லாஹ் தந்திருப்பான், திடீர்னு அதை நம்ம கிட்ட இருந்து பறிச்சிருவான். ஏதாவது ஒரு கோபத்தால இருக்கலாம், நம்ம செஞ்ச ஏதாவது தவறுகளால இருக்கலாம். பிறகு திடீர் தண்டனை இருக்கும். அந்த நாளை நம்ம எதிர்பார்த்தே இருக்க மாட்டோம். நமக்கு இந்த நாள் இவ்வளோ கெட்டதா போயிடுச்சு, ஏன் இவ்வளோ மோசமாயிடுச்சு, இவ்வளோ பிரச்சனைகள் நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோமே சொல்லிட்டு சில நாட்கள் சில மாதங்கள் சொல்லிட்டு நமக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதெல்லாம் திடீர் தண்டனை. நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் நடந்திருக்கும், நமக்கு பிடிக்காத விஷயமா இருக்கும், திடீர்னு அது நடந்திருக்கும். அது எல்லாமே அல்லாஹ்வின் திடீர் தண்டனை. அதே மாதிரி வெளியே போவோம், நிறைய பேருக்கு இந்த ஆக்சிடென்ட் அந்த மாதிரிலாம் கூட நடக்குது. யாருக்கு என்ன நேரம் சொல்லிட்டு உங்களுக்கு சொல்ல முடியாதுல்ல. அது எல்லாமே திடீர் தண்டனை தான். அது எல்லாத்துலேருந்தும் இந்த துவா உங்களுக்கு பாதுகாப்பு பெற்றுத்தரும். கடைசியாக அல்லாஹ்வின் கோப பார்வை, அது ரொம்ப முக்கியம். இதுகிட்ட இருந்து கண்டிப்பா நம்ம பாதுகாப்பு கேட்டே ஆகணும். அல்லாஹ்வின் அருளை தேடி நம்ம துவா செய்யணும். அவருடைய கோபத்துக்கு என்னைக்குமே நாம ஆளாகவே கூடாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக மிக கருணையுடையவன், இரக்கம் உள்ளவன். அவன்கிட்ட கையேந்தி நாம துவா கேட்கணும். உன்னுடைய கோப பார்வைக்கு என்னை ஆளாக்கிடாத, உன்னுடைய உதவியும் கருணையும் அருளும் என்னைக்குமே எனக்கு தேவை சொல்லிட்டு நீங்க எப்பவுமே துவா செஞ்சு கொண்டே இருக்கணும். இது எல்லாமே அடங்கிய மிக மிக சிறப்பான ஒரு துவா. சோதனைகள் ரொம்ப கடுமையா இருக்கும்போது, கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது, வீட்டுல கடன் பிரச்சனைகள் எதுவுமே நீங்காம அப்படியே இருக்கும்போது இந்த துவாவை நீங்க அதிகமா ஓதி பாருங்க. இன்ஷா அல்லாஹ் எல்லாமே சரியாகும். இப்போ ரமதான் முடிஞ்சிட்டு நம்ம வந்திருக்கோம். ரமதான்ல அல்ஹம்துலில்லாஹ் நிறைய அமல்களை செஞ்சிருப்போம். அதன் மூலமா கண்டிப்பா அல்லாஹ் நமக்கு கை நிறைய அதை விட அதிகமாவே கூலிகளை அள்ளி கொடுத்திருப்பான். அல்லாஹ்வின் அருட்கொடைகள் இறங்குகின்ற இந்த ஒரு சமயத்துல அது நம்ம விட்டு என்னைக்குமே நீங்க கூடாது. அது நல்லா மனசுல வச்சுக்கிங்க. ரமதான் முடிஞ்ச கையோடு இந்த துவாவை ஓதுவது மிக மிக சிறந்தது. அதனால அவசியம் ஓதிக்கிங்க. மஹரிப் தொழுதுட்டு அதே இருப்புல அப்படியே உட்காந்து யாருக்கிட்டையும் பேசாதீங்க. பேசாம இந்த துவாவை ஓதிக்கிங்க. கொஞ்சம் அதிகமான எண்ணிக்கையில நீங்க ஓதலாம். ஒரு பதினோரு முறை அப்படின்னா ஒரு முப்பத்தி மூணு முறை, நூறு முறை சொல்லிட்டு உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஓதுங்க. பொருள் உணர்ந்து ஓதுங்க, மனசார ஓதுங்க. அல்லாஹ்விடம் உங்கள் கவலைகளை, கஷ்டங்களை, கடன்களை எல்லாமே சொல்லி கேளுங்க. இன்னும் உங்க பிரச்சனைகள் தீராம இருந்தா அது எல்லாமே சொல்லுங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருந்தா அதையும் நீங்க கேட்கலாம். கண்டிப்பா அல்லாஹ் நீங்க கேட்டதை எல்லாத்தையும் தருவான். ஏன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய கல்பை தான் பார்க்கறான். நம்ம எந்த அளவுக்கு அந்த துவாவை கேட்கிறோம், எவ்வளவு பரிசுத்தமான ஒரு நிலையில கேட்கிறோம், எந்த அளவு ஒரு முழு ஈடுபாட்டுடன் இந்த துவாவை கேட்குறோம்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் பார்ப்பான். அதுக்கேற்ற மாதிரி கூலிகளை தருவான். ஏன்னா நம்ம அல்லாஹ்விடம் கையேந்தி கேட்கும்போது கண்டிப்பா நம்முடைய கைகளை வெறும் கையோட அவன் திரும்பி அனுப்பவே மாட்டான். அதுக்கு அவன் வெட்கப்படுவதாக சொல்கின்றான். அப்போ நாம கேட்டது கிடைக்கும். ஆனா மனசார கேட்கணும், திரும்ப திரும்ப கேட்கணும். ஏன் துவா கபுல் ஆகல என்ற ஒரு வார்த்தை நம்ம கிட்ட வரவே கூடாது. இந்த மாதிரி நீங்க துவா செஞ்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய ஒவ்வொரு கோரிக்கைகளும் ஒவ்வொரு நாளா நிறைவேறிட்டே வரும். எல்லா முசீபத்துகளும் பிரச்சனைகளும் எல்லாமே விலகி போயிடும். நீங்க நாடிய வாழ்க்கை, அதை விட சிறந்த வாழ்க்கையை உங்களுக்கு அல்லாஹ் அமைச்சு தருவான்.
எவ்வளவு துவா செஞ்சும் சோதனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும்போது, வறுமை நீங்காம இருக்கும்போது, கடன் இன்னும் அடையாம இருக்கு, இந்த மாதிரி சூழ்நிலை நீங்க என்ன பண்ணணும்னா, என் துவா கபூல் ஆகல நான் கேட்டேன்னு சொல்லி அந்த வார்த்தையை சொல்லிடாதீங்க. இன்னும் ஏதாவது துவா இருக்கா, வேற என்ன அமல்களை செய்யணும், வேற ஏதாவது தொழுகை இருக்கா, இந்த மாதிரி புது புது துவாக்களை, சிறப்பான துவாக்களை தேடி எடுத்து ஓதி பாருங்க. தஹஜுத் தொழுகை, துஹா தொழுகை, நஃபில் தொழுகை சொல்லிட்டு எக்ஸ்ட்ரா தொழுகைகளை கொண்டு அல்லாஹ்விடம் நீங்க நெருங்கி பாருங்க. கண்டிப்பா உங்க பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். எல்லாமே உங்க மனதை பொறுத்து தான், நீங்க கேட்கும் துவாக்களை பொறுத்து தான். விதி என்பது ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது, அதை யாராலையும் மாற்ற முடியாதுதான். இருந்தும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், உங்கள் விதியையே மாற்றக்கூடிய ஒரு அமல் இருக்குன்னா அது நீங்க கேட்கும் துவாக்கள். துவாக்களை அதிகப்படுத்துங்கள், சஜ்தால அதிகமா துவா கேளுங்க சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி துவா மூலமா நமக்கு ஒரு பயனும் இல்லைன்னா கண்டிப்பா ஒண்ணுமே இருந்திருக்காது. எந்த துவாக்களும் குரான்ல இருந்திருக்காது, ஹதீஸ்ல இருந்திருக்காது, அல்லாஹும் கேட்டிருக்க மாட்டான். நீங்க துவா செய்யுங்க, என்கிட்ட கையேந்தி வாங்க, நான் தரேன் சொல்லிட்டு அல்லாஹ் சொல்லியிருக்கவே மாட்டான். இவ்வளோ விஷயங்கள் துவாவை பத்தி இருக்கு. அதன் சிறப்பை உணர்ந்து தொடர்ந்து துவா செஞ்சு கொண்டே இருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கை மாறும், உங்க வாழ்க்கை நல்ல முறையில மாறணும், உங்க எல்லா கஷ்டங்களும் தீரணும் சொல்லிட்டு உங்களுக்காக நானும் துவா செஞ்சுக்கிறேன். எனக்காகவும் என் குடும்பத்திற்காகவும் நீங்களும் துவா செஞ்சுக்கிங்க. அல்ஹம்துலில்லாஹ், இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க தெரிஞ்ச இந்த விஷயத்தை மற்றவங்களுக்கும் எத்தி வைங்க. இதன் மூலம் அவர்களும் பலனடையலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். ஜஸக்கல்லாஹு கைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.